ராமானுஜாய நமஹ. குரோதி வருஷம் மாசி மாத அன்வஷ்டகா தர்ப்பணம். மாசி ஒன்பது பிப்ரவரி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை.
கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆச்சமனம் செய்து மூன்று புல் தர்ப்ப பவித்திரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் இடுக்கிக் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அவாவா ஆச்சாரிய தனின்களை சொல்லிக்கொள்ள வேண்டும். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வடகுல சம்பிரதாயக்காரா ஸ்ரீமான் வெங்கட நாதார்யா கவிதார்க்கிக கேசரி வேதாந்த ஆச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி குருப்யஹ தத் குருப்யச்ச நமோ வாக்கம் அதிமஹே விருணிமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்ரீயைஹ சர்வ பரிச்சிதைஹ விதாதும் பீதம் ஆத்மானம் தேவஹா பிரக்ரமதே ஸ்வயம். பொதுவாக ரெண்டு சம்பிரதாயக்காராலும், வடகுல சம்பிரதாயக்காரா தென்கல சம்பிரதாயக்காரா. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தகே யஸ்யத்விரத பத்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேனம் தமாஸ்ரயே. ஹரிஹி ஓம் தத் பிராச்சீனாவீதம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூர்தீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹோ தட்சிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி சஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே
குரோதி நாம சம்பத்சரே உத்தராயணே சிசிர ருது கும்பமாசே கிருஷ்ணபக்ஷே ஒன்பது மணி வரையும் அஷ்டம்யாம் புண்ணியதிதௌ ஒன்பது மணிக்கு மேலே நவம்யாம் புண்ணியதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் அனுராதா நட்சத்திர யுக்தாயாம் வியாகாத யோக கௌளவகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் அஷ்டம்யாம் உபரி நவம்யாம் புண்ணியதிதௌ.
சகல சம்பிரதாயக்காரா ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் தென்னாச்சாரிய சம்பிரதாயக்காரா தெங்கல சம்பிரதாயக்காரா ஸ்ரீ பகவத் ஆக்ஞா பகவத் கைங்கரிய ரூபம். அப்பாவளி கோத்திரம் கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் சர்வணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பிதுரு பிதாமக பிரபிதாமகானாம் அம்மா இல்லாதவா மட்டும் அப்பாவளி கோத்திரம். கோத்ராயாஹ அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி பெயர். நாம்யாஹ அஸ்மத் மாதுஹு பிதாமகி பிரபிதாமகீனாம் அம்மா இருக்கிறவா அப்பாவளி கோத்திரம். கோத்ராயாஹ அப்பாவின் அம்மா, அப்பாவின் பாட்டி, அப்பாவின் கொள்ளு பாட்டி பெயர். நாம்யாஹ அஸ்மத் பிதுரு மாதுஹு பிது பிதாமகி பிதுஹு பிரபிதாமகீனாம் அம்மாவளி கோத்திரம். கோத்ராணாம் அம்மாவின் அப்பா, அம்மாவின் தாத்தா, அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர். ஷர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாதுஹு பிரபிதாமகானாம் அம்மாவளி கோத்திரம். கோத்ராயாக அம்மாவின் அம்மா, அம்மாவின் பாட்டி, அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர். நாம்யாஹ அஸ்மத் மாதாமகி மாது பிதாமகி மாதுஹு பிரபிதாமகீனாம்.
வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அன்வஷ்டக புண்ணியகால சார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே.
உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்ப்பத்தை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை துடைத்துக் கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா மட்டும்
பகவானேவ சுனியாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரவர்த்தி ஸ்வசேஷத ஏகரசேன அனேன ஆத்மனா கத்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைः ஸ்வாராதனேக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் அன்வஷ்டகா புண்ணியகால சார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயம் ஏவ காரிய காரயதி.
கீதாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் புரோக்ஷணம் செய்யும் மந்திரம். அபகதாக அசுரா ரக்ஷாகும்சி பிசாச்சாக ஏக்ஷயந்தி பிருத்திவீமனோ அந்யத்ர இதோ கச்சந்து யத்ரேஷாம் கதம் மனஹ உதீரதாம் அவர உத்பனாசஹ உன்மத்யமாஹ பிதரஹ சோம்யாசஹ அசுன்ன இயுஹ அவர்காரதஜ்ஞாஹ தேனோவந்து பிதரோஹவேஷு அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாக்யம் அபியந்தர சுஜிஹி. தர்ப்பணம் செய்யும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் புரோக்ஷணம் செய்ய வேண்டும். ஸ்ரீமதே புண்டரீகாட்சாய நமஹா. ஒரு புக்னம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு
எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாதி பிதரஹா சோம்யா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மப்யம் தததோ ரகிஞ்ச தீர்காயுஹ தொஞ்ச சதசாரதஞ்ச கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர். சர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானா ஸ்வரூபான் அஸ்மத் பிதுஹு பிதாமக பிரபிதாமகான் சபத்னீகான் ஆவாஹயாமி. எல்லை அந்த புகுணத்தில் சேர்க்க வேண்டும். பிறகு இன்னொரு புகுணத்தை எடுத்துக்கொண்டு சகிருதா சின்னம் பரிகிஹி பூர்ணாமிருதோ ஷோணம் விதுபியஸ்துவா வராம்யஹம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சௌமியாஹ பிதாமகா பிரபிதாமகாச்ச அணுகை சஹா. இன்னும் அந்த புக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர். சர்மணாம் அசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பிதுஹு பிதாமக பிரபிதாமகானாம் இதமாசனம். எல்லை அதில் சேர்க்க வேண்டும். பிறகு எள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும். இதம் அர்ச்சனம். திருப்பி இன்னொரு தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும். ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாளம் பரிசுதம் சதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் பித்ருன்னு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும். பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து மாது பிதரஹ சௌமியா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மப்யம் ததத்தோ ரகிஞ்ச தீர்காயுஹ துஞ்ச சதசாரதஞ்ச. அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர். சர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாதுஹு பிரபிதாமகான் ஆவாஹயாமி. இன்னொரு புகுணம் எடுத்துக்கொண்டு சகிருதா சின்னம் பரிகிஹி ஊர்ணாமிருதோ ஷோணம் பிதுभ्यஸ்த்வா பராம்யஹம் அஸ்மின் சீதந்து மே பிதர சௌமியாஹ பிதாமகா பிரபிதாமகாச்ச அணுகை சஹா. அம்மாவளி கோத்திரம் கோத்ராணாம் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர். சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் சபத்னீகாம் இதமாசனம். அந்த புகுணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும். ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும். எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும். இதம் அர்ச்சனம்.
இன்னொரு தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும். ஊர்ஜம் வஹந்தி அமிர்தம் கிருதம் பயா கீலாளம் பரிசுதம் சதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் மாது பித்ருன்னு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும்.
பிதிருவர்க்கம் ஆரம்பம். தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திர முடிவிலும் மும்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
உதீரதாம் அவர உத்பராசஹ உன்மத்யமாஹ பிதரஹ சௌமியாசஹ அசுன்னையுஹ அவர்காரதஜ்ஞாஹ தேனோ வந்து பிதரோஹவேஷு. அப்பாவலி கோத்திரம் கோத்ரான் அப்பா பெயர் சர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பித்ருன் சதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அங்கிர்ஷோணஹ பிதரஹ நவக்வாஹ அதர்வாணஹ மிருகவஹ சௌமியாசக தேஷாம் வயம் சுமதௌ யக்ஞியானாம் அபிபத்ரேசௌ மனசே ஸ்யாமா. கோத்ரான் அப்பா பெயர் சர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பிதுரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆயந்துனஹ பிதரஹ மனோஜவசஹ அக்னிஸ்வாத்தாஹ பதிபிஹி தேவயானைஹ அஸ்மின் யஜ்ஞே சதகா மதந்து அதிப்ரவந்து தேவகந்தஸ்மான். கோத்திரம் கோத்ரான் அப்பா பெயர் சர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பித்ரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஊர்ஜம் மகந்தி அமர்த்தம் கிருதம் பயஹ கீலாளம் பரிசுதம் சதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் பித்ரூன். அப்பாவலி கோத்திரம் கோத்ரான் தாத்தா பெயர் சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை வெள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும். பித்ருபியஹ சதாவிப்யஹ சதா நமஹ பிதாமகேப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ பிரபிதாமகேப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ அக்ஷன் பிதரஹ. அப்பாவலி கோத்திரம் கோத்ரான் தாத்தா பெயர் சர்வணஹ ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும். ஏ சேக பிதரஹ ஏ சனேக யாகுச்ச வித்மயாகும் உச்சன பிரவித்ம அக்னேதான் வேக்த எதிதே ஜாதவேதஹ தயா பிரத்தம் சதகா மதந்து. கோத்ரான் தாத்தா பெயர் சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும், விட வேண்டும். மதுபாதா ஹிருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹ மாத்வீன்னஹ சந்தோஷதீஹி. கோத்திரம் கொள்ளு தாத்தா பெயர். ஷர்மணஹா ஆதித் ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். மதுநக்தம் முதோசசி மதுமதே பார்த்திவம் ரஜஹ மதுத்யௌஹ அஸ்துன பிதா. கோத்திரம் கோத்ரான் கொள்ளு தாத்தா பெயர். ஷர்மணஹா ஆதித் ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். மதுமான்னோ வனஸ்பதிஹி மதுமாகும் அஸ்து சூரியஹ மாத்வீர் காவோ பவந்து நஹ. கோத்திரம் கோத்ரான் கொள்ளு தாத்தா பெயர். ஷர்மணஹா ஆதித் ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். அம்மா இல்லாதவா கோத்ரா கோத்ராஹ அம்மா பெயர். நாம்னி வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாத்ருன் சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ அம்மா பெயர். நாம்னி வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாத்ருன் சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னி அம்மா பெயர். வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாத்ருன் சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பெயர். நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பெயர். நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பெயர். நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் கோத்ராஹ கொள்ளு பாட்டி பெயர். நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ கொள்ளு பாட்டி பெயர். நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ கொள்ளு பாட்டி பெயர். நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மா இருக்கிறவா சொல்ல வேண்டியது. கோத்ராஹ நாம்னி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பெயர். நாம்னி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பெயர். நாம்னி அஸ்மத் பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ கொள்ளு பாட்டி பெயர். நாம்னி அஸ்மத் பிது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ நாம்னி கொள்ளு பாட்டி பெயர். அஸ்மத் பிது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ கொள்ளு பாட்டி பெயர். நாம்னி அஸ்மத் பிது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ எள்ளு பாட்டி பெயர்.
நாம்னி அஸ்மத் பிது பிரபிதாமகி சதா நமஸ்தப்ரியாமி கோத்ராஹ எள்ளு பாட்டி பெயர். நாம்னி அஸ்மத் பிது பிரபிதாமகி சதா நமஸ்தப்ரியாமி கோத்ராஹ நாம்னி எள்ளு பாட்டி பெயர். அஸ்மத் பிது பிரபிதாமகி சதா நமஸ்தப்ரியாமி எல்லோரும் செய்ய வேண்டியது. ஞாதா ஜாத் கோ கோத்ரஹா கோத்திரம் ஞாதா ஜாத பித்ரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது. கோத்ராஹ கோத்திரம் ஞாதா ஜாத பித்ரு பத்னி சதா நமஸ்தர்ப்பயாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் பயாஹ கீலாளம் பரிசுதம் சதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் பித்ருன்னு. தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும். திருப்யத திருப்யத திருப்யத. பிறகு கீழ் இருக்கும் தர்ப்பம் அம்மாவளி தர்ப்பம். உதீரதாம் அவர உத்பராசக உன்மத்தியமாக பிதரஹ சௌமியாசக அசுன்னையுஹ அவர்கார்தஜ்ஞாஹ தேனோ வந்து பிதரோஹவேஷு. அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா பெயர். சர்மணஹா அசுரூபான் அஸ்மத் மாதா மாது பித்ருன்னு சதா நமஸ்தர்ப்பயாமி. மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும். அங்கிரசோனஹ பிதரஹ நவக்வாஹ அதர்வாணஹ பிருகவஹ சௌமியாசக தேஷாம் வயம் சுமதௌ யஜ்ஞானாம் அபிபத்ரேஷௌ மனசே ஸ்யாமா. அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா பெயர். ஷர்மணஹ வசுரூபான் அஸ்மத் மாதாமகான் சதா நமஸ் மாது பித்ருன்னு சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். ஆயந்துனஹ பிதரஹ மனோஜவசः அக்னிஸ்வாப்தாः பதிபிः தேவயானைः அஸ்மின் யஜ்ஞே சதகாமதந்து அதிப்ரவந்து தேவகந்தஸ்மான். அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா பெயர். ஷர்மணஹ வசுரூபான் அஸ்மத் மாது பித்ருன்னு சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். ஊர்ஜம் மஹந்தி அமிர்தம் கிருதம் வயः கீலாளம் பரிசுதம் சதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் மாது பித்ருன்னு. அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தா பெயர். ஷர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மத் மாது பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். பித்ருப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ பிதாமகேப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ பிரபிதாமகேப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ அக்ஷன் பிதரஹ.
அம்மாவளி கோத்திரம். கோத்ரான் அம்மாவின் தாத்தா பெயர் சர்மணஹா ருத்ரரூபான் அஸ்மத் மாது பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். ஏ சேஹ பிதரஹ ஏ சனேக யாகுச்ச வித்மயாகும் உச்சன பிரவித்ம அக்னேதான் வேக்த யதிதே ஜாதவேதா தயா பிரத்தம் சதகாமதந்து. கோத்ரான் அம்மாவளி கோத்திரம். அம்மாவின் தாத்தா பெயர் சர்மணஹா ருத்ரரூபான் அஸ்மத் மாது பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். மதுவாதா ருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹா மாத்வீ நஹ சந்தோஷதீஹி. அம்மாவளி கோத்திரம். கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மணஹா ஆதித்ய ரூபான் அஸ்மத் மாதுஹு பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். மதுநக்தம் முதோசசி மதுமத் பார்த்திபம் ரஜஹ மதுத்யௌஹ அஸ்துன பிதா. அம்மாவளி கோத்திரம். கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மணஹா ஆதித்ரூபான் அஸ்மத் மாதுஹு பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். மதுமான் மகா வனஸ்பதிஹி மதுமாகம் அஸ்து சூரியஹ மாத்வீர் காவோ பவந்து நஹ. கோத்திரம் கோத் அம்மாவளி கோத்திரம். கோத்ரான் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மணஹா ஆதித்ரூபான் அஸ்மத் மாதுஹு பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். அடுத்து ஸ்திரீ வர்க்கம். அம்மா அம்மாவளி கோத்திரம். கோத்ராக அம்மாவின் அம்மா பெயர் நாம்னி வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. மூன்று முறை மா கோத்ராக அம்மாவின் அம்மா பெயர் நாம்னி வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மா வழி கோத்திரம். கோத்ராக அம்மாவின் அம்மா பெயர் நாம்னி வசுபத்னி ரூபிணி அஸ்மத் மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராக அம்மாவளி கோத்திரம். அம்மாவின் பாட்டி பெயர் நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவளி கோத்திரம். கோத்ராக அம்மாவின் பாட்டி பெயர் நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராக அம்மாவளி கோத்திரம். கோத்ரா அம்மாவின் பாட்டி பெயர் நாம்னி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மத் மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவளி கோத்திரம். கோத்ராக அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் மாதுஹு பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி.
அம்மாவளி கோத்திரம் கோத்ராஹ அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பெயர் நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் மாது பிரவிதா மகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவளி கோத்திரம் கோத்ராஹ அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பெயர் நாம்னி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் மாது பிரவிதா மகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ ஞாதா ஜாத பித்ரூன் மாது பித்ரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி. மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும். கோத்ராயாஹ ஞாதா ஜாத மாது பிதிரு பத்னி சதா நமஸ்தர்ப்பயாமி. எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும். ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் வயஹ கீலாளம் பரிசுதம் சுதாஸ்த தர்ப்பயதமே அஸ்மத் மாது பித்ரூன். தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும். திருப்யத திருப்யத திருப்யத. பிறகு எல்லை துடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும். எந்திரித்து நின்று சொல்ல வேண்டும். நமோவ பிதரஹ ரசாய நமோவ பிதரஹ சுஷ்மாய நமோவ பிதரஹ ஜீவாய நமோவ பிதரஹ சதாயை நமோவ பிதரோ மன்யவே நமோவ பிதரோ கோராய பிதரஹ நமோ வஹ ய ஏதஸ்மின் லோகேஸ்த யுஷ்மாகஸ்தேனோ ஏஷ்மின் லோகே மாந்தேனோ ய ஏதஸ்மின் லோகேஸ்த யூயந்தேஷாம் வசிஷ்டः பூயாஸ்த ஏஷ்மின் லோகே அகம் தேஷாம் வசிஷ்டः பூயாசம். பிறகு உபவீதம் செய்து தாம்பாளத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும். மந்திரம்: வாஜே வாஜே அவதவாஜினஹ நோதரேஷு விப்ரா அமிர்தா ரிதஜ்ஞாஹ அஸ்வமத்த பிபத மாதயத்வம் திருத்தாயாத பதிபிஹி தேவயானைஹ தேவதாभ्यः பிதுர்भ्यश्च மகாயோகிभ्य ஏவ ச நமஸ்வதாயை சாகாயை நித்யமேவ நமோ நமஹ. மூன்று முறை சுத்த பிறகு கிழக்கு பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும். அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும். சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும்.
அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாவீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் ஷர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் பிதுஹு பிதாமக பிரபிதாமகான் சபத்னீகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும். பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் அப்பா பெயர், அம்மாவின் தாத்தா பெயர், அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர். சர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாதுஹு பிரபிதாமகான் சபத்னீகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. புக்னத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும். பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்னத்தை அவிழ்க்க வேண்டும், விசர்ஜனம் செய்ய வேண்டும். அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும். ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துஹு நான்யே கோத்ரிணஹ தே திருப்தி மகிழாயாந்து மயா தக்தை குஷைஸ்திலைஹ திருப்யத திருப்யத திருப்யத. கீழே சேர்த்துவிட்டு தாம்பாளத்தில் சேர்க்க வேண்டும். எள்ளில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து ஆசமனம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும்.
பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவானே
பகவானேவ சுனியாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரபர்தி ஸ்வசேஷத ஏகரசேன அனேன ஆத்மனா கத்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைஹ ஸ்வாராதனேக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ ஸ்வசேஷ பூதமிதம் அன்வஷ்டகா புண்ணியகால சார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயம் ஏவ காரித்தவான். சர்வம் ஸ்ரீஹ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா.
தென்னாச்சாரிய சம்பிரதாயக்காரா, தென்கல சம்பிரதாயக்காரா உள்ளங்கையில் தீர்த்தம் சேர்த்துண்டு காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியா ஆத்மநாபா பிரபிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்சத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனமஸ்து. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா. தென்னாச்சாரிய சம்பிரதாயக்காரா உள்ளங்கையில் ஜலம் சேர்த்து கொண்டு காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியா ஆத்மனாவா பிரபுத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்சத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாத்மனமஸ்து. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா. இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும். ராம் ராம்.